நல்ல பெரிய பெரிய வில மீன் எல்லாம் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. உட்டன் மீன் இதெல்லாமே வந்து ஃப்ரெஷ் மீன்கள்.
அப்படியே 950.
முழுக்க முழுக்க வியாபாரமாக வந்து நிற்கணும். மீன்கள் எல்லாமே வந்து கூரை முறையில் வாங்குறதுக்காக பாருங்க. இப்போ கூரை போகிறாங்க. கிலோ வந்து 950 ரூபா. என்ன மீன்?
இருக்க
திருக்க பாருங்க, வெட்டி போட்டா என்ன கடற்கரையோட வச்சு வெட்டிட்டு கொண்டு போயினோம். இது நண்டுக்கா? அப்போ மீனுக்குது. இதுக்குள்ள வந்து இப்படி மாட்டுப்படுவார் என்ன? ரைட். பெரிய திருக்கேண்டு அப்படியே கூறி வாங்கியிருக்காங்க. இங்கால வேண மீன்கள் எல்லாமே வந்து ஐஸ் போட்டு அடிக்கிறாங்க பாருங்க ஃபுல்லாக. இது கீரி மீனா சூடையோ? சூடு என்ன பாருங்க, சூடா மீன் ஒன்று வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து இறக்கி கொண்டிருக்காங்க பாருங்க, ஒதுக்கி கொண்டிருக்கிறாங்க. இப்படி துடிக்குது பாருங்க இவ்வளோ மீன். எல்லாம் உட்டன் மீன், ஃப்ரெஷ் மீன். பிடிக்க மீன் பிடிக்க இரவா இரவா 12 மணி போகிறது.
12.
நித்திரை இல்லை, வேலை செய்கிறாங்க. இல்லை சார், அதிகாலையில் எவ்வளோ சுறுசுறுப்பாக வந்து இல்லைண்டு வேலை செய்கிறாங்கன்னு பாருங்க. நல்லா சுட்டா சுட்டா வந்துடுறாங்க. இது இல்லை வெட்டுக்காரரோக எக்ஸ்போர்ட் அது என்ன சிறந்தாங்களா?
இதெல்லாம் வெட்டில் சிறந்தாக்கள்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ மீன் பட்டு வேணும்?
ஒரு நாளைக்கு கொஞ்சம் சும்மா 100 150 இங்கே 100 கிலோ வெட்டுவீங்க.
ம். ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய நாளில் நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி வந்து பார்த்தீங்கன்னா பருத்தித்துறை கொட்டடி அப்படின்னு சொல்லி ஒரு இடம் ஒன்று இருக்குது. அந்த இடத்துல வந்து நிற்கிறோம். இன்றைய நாளில் இந்த கடற்கரை அண்டிய பகுதிகளில் வந்து இங்கே பாருங்க, கடற்கரை அண்டிய பகுதியில் வந்து அதிகமாக இந்த இடங்கள்ல இருந்தால் மீன்கள் எல்லாமே வந்து அதிகமான வியாபாரிமார் வந்து வாங்கிட்டு போவாங்க. மக்கள் எல்லாமே வந்து இந்த கூரை முறையில் வாங்குறத வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதிகமாக இந்த கொக்குவில் மற்றது உரும்பிராய் அப்படியான நிறைய இடங்களுக்கு வந்து இந்த பருத்தித்துறையில இருந்தால் நிறைய பேர் வந்து மீன்கள் எல்லாமே வந்து அந்த கூரை முறையில் வாங்குவாங்க. அதுக்கு லாபமாக இருக்கும், அவங்களுக்கும் விற்கும் போது ஒரு லாபம் ஒன்று கிடைக்கும். அந்த ரீதியில் இன்றைய நாளை நாங்கள் பருத்தித்துறை கொட்டடி அப்படின்னு சொல்லி ஒரு இடம் ஒன்று இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் மீன்கள் எல்லாமே வந்து கொண்டு வரப்பட்டு கூரை முறையில் வந்து விற்கிறாங்க. எப்படி எல்லாம் விற்கிறாங்க, என்ன விலைகளில் வந்து போகுது, வியாபாரி மாதிரி எப்படி வந்து வந்து வாங்குறாங்க, இந்த மாதிரியான விடயங்களை வந்து நாங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். யாராவது எங்களோட சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு பாருங்க, எவ்வளோ வியாபாரிமார் வந்து அங்கே பாருங்க, இப்படி லைனுக்கு முழுக்க முழுக்க வியாபாரிமார் வந்து நிற்கணும். மீன்கள் எல்லாமே வந்து கூரை முறையில் வாங்குறதுக்காக வந்து நிற்கணும். இந்த வெளியில எல்லாம் பாருங்கள், இந்த டீ எல்லாம் போட்டு விற்கிறாங்க. இதில் வார வியாபாரிமார்களுக்கு டீ வடைன்னு சொல்லி இதெல்லாம் வந்து விற்று கொண்டு இருக்கிறாங்க. வித்தியாசமாக இருக்குது. வியாபாரிமார் நிறைய இப்போ நிற்கணும். இங்கே பாருங்க. ஐயா எவ்வளோ டீ? ஆ 50 ரூபாயா?
பிளைன் 50.
டீயா?
Plain
Plain tea. Plain டீயும் வடையும் ரோலும் வச்சு ஐயா விற்கிறார். இங்கெல்லாம் வந்து பாருங்க எவ்வளோ மக்கள் நிற்கிறாங்கன்னு சொல்லி.
நிறைய மக்கள் நிற்கிறாங்க. இந்த பாருங்க, கூடையில எல்லாம் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இந்த விள மீன் பாருங்க, நல்ல பெரிய பெரிய விள மீன் எல்லாம் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. உடன் மீன் இதெல்லாமே வந்து ஃப்ரெஷ் மீன்கள். ஒரு மீனும் வந்து 1.5 கிலோ 1 கிலோ கிட்ட இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல பெரிய பெரிய சைஸில் இருக்கு பாருங்க. இந்த கயத்தெல்லாம் வந்து நிறுப்பாங்க, நிறுத்து விற்கக்கூடியும் பார்க்கக்கூடியமே இருக்கும். இங்கே பாருங்க, இங்கே அந்த கூறு வேண்டுறாங்க.
அப்படியே 950.
கிலோ 950 தான் பாருங்க.
950, 950, 950,
பாருங்க, இப்போ கூற போகிறாங்க. கிலோ வந்து 950 ரூபா.
950 உலமி 950
950 ரூபாய் கேட்குறாங்க.
உலமி 950.
இப்போ பாருங்க, உயிர் மீன்
என்ன
இப்படி துடிக்குது பாருங்க. விள மீன் எல்லாம் உடன் மீன், ஃப்ரெஷ் மீன் பாருங்க.
வேற
எப்படி வடிவாக இருக்குன்னு பாருங்க மீனை பார்க்க. இந்த கலர் மீன் எல்லாம் பாருங்க.
950 உலமி உலமி 950.
950 ரூபாய் போய் கொண்டு இருக்குது. இப்போ கூரை முறையில் கேட்குறாங்க.
அப்படியே சேர்த்துக்க கூட கருங்கண்ணியை தான் பாரு தானே.
புரியுக்கா
1400 1500.
அளவான மீன் போட்டு போட்டு விற்கிறான்.
நல்ல கூட காட்டுறாங்க. நீ என்ன சொல்ற?
பாருங்க, எவ்வளோ வியாபாரமே நிற்கிற முடியும் பாருங்க.
நீ என்ன சொல்ற?
அப்படியே கூறி கொண்டு நிற்கிறாங்க.
துடிக்குது துடிக்குது மீன்.
ஓ அண்ணன் அவர் 500 கேட்டதா என்ன? ஒரு ஆள் 600 கேட்டது. 600 வருங்க தோழி.
பெரிய தோல்வி பெரிய தோல்வி மதானாலும் தோல்வி.
படுத்துட்டாங்க. ஓகே, எங்களை இப்போ கூறி கொண்டு நிற்கிறாங்க. எங்களை பாருங்க, திருக்க மீன்கள் எல்லாம் வந்து பாருங்க கொண்டு வந்துருக்காங்க. எல்லாம் வெட்டி போட்டு கொண்டு வராங்க. என்ன மீன்?
இருக்க
திருக்க பாருங்க, வெட்டி போட்டா என்ன கடற்கரையோட வச்சு வெட்டிட்டு கொண்டு போயினோம். இங்கே பாருங்க, எல்லாம் பெரிய பெரிய திருக்கிகள் இப்போ தான் உடனே வெட்டி கிடக்கு பாருங்க.
யாழ் உடுப்பிடிக்கு வந்தாலும்
ஆ வணக்கம் அண்ணே, உடுப்பிட்டி சந்தையில என்ன கண்ணு ஞாபகம் வச்சிருந்துருக்காரு. நன்றி அண்ணா.
எப்படி
ம்
எங்க திருப்பி விட்டுட்டு போகணும்.
பார்த்தீங்களா, கண்டுட்டு அப்படியே ஞாபகம் வச்சுக்கணும், சந்தோஷமா இருக்குது. இப்படி அங்காலையெல்லாம் வந்து இந்த மீன் விலைகள் எல்லாமே வந்து ஒதுக்கி கொண்டிருக்காங்க. அதையும் காட்டுறேன்னு பாருங்க, நல்லா இருக்கும். இப்போ அதிகாலை வேளையில் எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பாருங்க. இங்கால அந்த மீன்கள் எல்லாம் வெட்டி கொண்டிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, தூண்டிலுக்கு போட போறேன். என்னதுக்கண்ணா இது? நண்டுக்கா? அப்ப மீனுக்குது.
மீனுக்கு
இதுக்குள்ள வந்து இப்படி மாட்டப்படுவார் என்ன?
ம்
Right right right, okay okay okay. பாருங்க, மீன் பிடிக்கிறதுக்கு வேலை, அதுக்கு வந்து மீனெல்லாம் வெட்டி கொண்டிருக்கணும். அதிகமாக தலைப்பகுதி தான் போடுறேன் என்ன? Right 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 right. இங்கே பாருங்க, மீனுடைய தலைகள் எல்லாமே வந்து அந்த மீன் பிடிக்க அப்படியே கடலுக்கு இறக்குவாங்க. இப்போ போட்டில் போயிட்டு வலையும் போடுவாங்க, இப்படியான கூடைகளும் வந்து போடுவாங்க. இப்போ இறாலுக்கு நண்டுக்கு போடுற மாதிரியே மீன்களுக்கும் வந்து போடுவாங்க. பாருங்க, அதிகாலை வேலை இப்போ வந்து சரியா 7:30 8 மணி, 7:45 ஆகுது, 7:45. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சூட மீன், சூட மீன் ஒதுக்கி பண்ணிக்கிறேன். பாருங்க, இது கீரி மீனா சூடையோ? சூடு என்ன பாருங்க, சூடா மீன் ஒன்று வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து இறக்கி கொண்டிருக்காங்க. பாருங்க, ஒதுக்கி கொண்டிருக்கிறாங்க. எத்தனை மணிக்கு ஐயா நீங்கள் வேலைக்கு போகிறது? பிடிக்க மீன் பிடிக்க இரவா?
நாங்கள் 12.
இரவு 12 மணிக்கு போகிறது. இத்தனை இல்லை.
இல்லை.
எனக்கு இரவு 12 மணிக்கு வேலைக்கு போவேணும். வந்து நின்று எவ்வளோ க்ளீன் பண்ணி ஒதுக்கி இதே நீ விற்று காசு எடுத்தால் தான் நான் அவங்களுக்கு வந்து சிபிஎம். இங்கே பாருங்க, பெண்கள் எல்லாம் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. பணம் இருக்குது. இங்கே பாருங்க, எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு பாருங்க. இங்கெல்லாம் சூடு தான். இங்கெல்லாம் சூடியா?
ஓ இல்லை.
எதானே சூடை தான் இப்போ அதிகமாக பிடிக்கிறீங்க? இப்போ சூட சீசன் போடக்க என்ன அப்படியே என்ன இப்போ சூடையும் கொஞ்சம் எவ்வளோ போகுது கிலோ?
200.
200 ரூபா கிலோ. பாருங்க, இங்கே முழுக்க அப்படியே சூட மீன் தான் கிடக்கு பாருங்க. அவ்வளோ பெரிய விலையில முழுக்க சூடை. அங்கெல்லாம் இப்படித்தான் பாருங்க ஒதுக்கி கொண்டிருக்கிறாங்க.
இது போடுறோம் என்ன யூடியூப்ல போடுறோம்.
ஓ
இது ரெண்டு பேரும் வருங்க.
எல்லாரும் எடுத்து போடுவோம் பாருங்க. தனியாக என்ன சொல்றது, ஆண்கள்லாம் வேலை செய்யணும் இல்லை, பெண்களும் நாங்களும் செய்வோம் வேலைன்னு சொல்லி பாருங்க சடிக்கு சமனா வேலை செய்கிறாங்க. இல்லை சார், அதிகாலையில் எவ்வளோ சுறுசுறுப்பாக வந்து இல்லைண்டு வேலை செய்கிறாங்கன்னு பாருங்க. நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, நல்லா சுட சுட வந்துடுறாங்க. நிறைய சூடாக வந்திருக்கு. சூட மீன் பண்ணடியா நிறைய இங்கே பாருங்க, பட்டி பட்டியாக எடுத்து வந்துருக்குறாங்க. இப்படியே கொண்டே நீ அதில் கூறி சந்தையில் விற்க வேண்டிய இப்படியே தொடர்ந்து இந்த சூட மீன் தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த பகுதியிலையும் பெரிய பெரிய மீன்கள் வந்திருந்தாலும் சூடை தான் அதிகமாக இங்கே வேணும் இதுக்குள்ள வராங்க. இங்கே
என்ன சேனல்ல ஓடி
என்ன தண்ணிக்கு இருந்துட்டார்?
அவர் என்ன இது வரைக்கும் அஞ்சு வரைக்கும்
வேலை கலவுறீங்க என்ன?
இல்ல அவர் இல்ல மூத்த காட்டங்க.
எப்படி பண்ணி அவரோட கருப்பு தான்.
வேலையை கழுவி கழுவி உள்ளுக்கு அடுக்குறீங்க. நீ எப்போ போகிறது வேலைக்கு?
இல்ல இல்ல மற்றது நாளை.
நாளைக்கு தான். இப்போ எல்லாம் அடுக்கி ரெடியாக வச்சுட்றேன் என்ன கழுவி. இங்கே பாருங்க,
தொப்பி இருக்கு மேல.
அம்மை முழுக்க சூடா என்ன?
அங்க ஐயா லொட்டிப்புக்க
சூடா சீசன் போல. அஞ்சு வேறங்க எவ்வளோ சூடு இருக்குன்னு. போட் முழுக்க சூடாதான்.
தொப்பியரா?
இங்காலே தான் பாருங்க முழுக்க எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பாருங்க. ஏன்னா காய்ச்சி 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 இப்படி இஞ்சாலேயே வந்துட்டேன். அம்மா சூடை வெட்டுறா. இன்றைக்கு சூட கறி, சூட பொடியல். நான் எடுக்க மாட்டேன், களவெடுக்கல. இங்கெல்லாம் பாருங்க, இந்த இடம் முழுக்க அப்படியே சூடாக தான் கூட. பெரிய மீனுக்கும் போகிறவங்களும் இருக்காங்க. அதிகமாக சூடாக தான் பாருங்க, கூட கூடையா. இங்கெல்லாம் பாருங்க, பாருங்க தட்டி கொண்டே இருக்கணும். எடுத்து எடுத்து கூடையில் போடுறாங்க. சும்மா நான் என்னோட குழுவுக்கு வரேன், என்னோட குழுவுக்கு வரேன். இங்கே பாருங்க, முழுக்க முழுக்க சூட மீன் தான் இங்கே முழுக்க. இப்போ பாருங்க, நேரு பாருங்க எவ்வளோ வடிவாகன்னு சொல்லி அப்படியே சும்மா பண்ணி காட்டுறேன் பாருங்க. அப்படியே பாருங்க, முழுக்க அங்கே இருந்து இங்கே வரைக்கும் அப்படியே ஒரே நேரத்தில் அப்படியே வேலை செஞ்சு வந்துருக்காங்க. ஓகே, இப்போ நாங்கள் அங்கெல்லாம் போவோம். என்னடாப்பா நீங்கள்? ஓகே, அங்கெல்லாம் போவோம். அங்கெல்லாம் போய் என்ன மாதிரி மிச்ச மீன்கள் எல்லாம் வந்து எப்படி கூறி வாங்குறாங்க இந்த மாதிரி வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ளும். அப்பா நிறைய தூரம் அப்படி நடந்து வந்துட்டேன். ஆமா, இங்கெல்லாம் வந்து எல்லாம் ஓய்வு எடுத்து நிற்கிறாங்க பாருங்க. அவ்வளோ பெரிய திருக்கேண்டு அப்படியே கூறி வாங்கியிருக்காங்க. இங்கால வேண்ட மீன்கள்லாம் வந்து ஐஸ் போட்டு அடிக்கிறாங்க பாருங்க. ஃபுல்லாக உள்ள மீன், ஃபுல்லாக உள்ள மீன் தான் எல்லாம் வியாபாரி மேலே வந்து வாங்கி கொண்டிருக்காங்க. அதிகமாக உள்ள மீன் தான். அஞ்சு பாருங்க, இது பார்க்கவே வடிவாக இருக்கு உள்ள மீனை பார்க்க. அப்படியே வெள்ளை வெள்ளை ரெண்டு இந்த ரம்மம்மா மீன் பட்டுறா. மாமா எவ்வளோ அவங்கள்ட்ட மீன் பட்ட?
ஐயா ஐயா எடுக்க எடுக்க.
இங்கெல்லாம் மீன் பட்டி நம்ம
இங்கே இவர் ஒக்ஸ்போர்ட் வெட்டுக்காரு.
ஆக்ஸ்போர்டு
வெட்டிலவே சிறந்தாக்கள்.
இல்லை, வெட்டுக்காரரோக ஆக்ஸ்போர்ட். அது என்ன சிறந்தாங்களா?
இதெல்லாம் வெட்டில சிறந்தாக்கள்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ மீன் பட்டு வேணும்?
ஒரு நாளைக்கு கொஞ்சம் சும்மா நூறுல 150 இங்கே 100 கிலோ வெட்டுவினோம்.
ம்.
10 ரூபா மார்க்கெட்டுக்கு வெட்டுவினோம்.
இப்போ இங்கே வெட்டிட்டு இப்போ மார்க்கெட்டுக்கு போகிறது. ஆ ரைட் ரைட் ரைட்.
வெட்டுவினோம்.
மார்க்கெட்டு எத்தனை மணி திறக்கும்? துவங்கி இருக்கு, இப்போ துவங்கி இருக்கு வேணும்.
திறந்துருக்குமோ?
ஆ right right.
இப்போ நீங்கள் போனீங்கன்னா அங்கேயும் எடுப்பார். நீங்கள் சொல்லுங்க.
ம்.
பருத்தித்துறை கொட்டடி மீன் சந்தையில் வியாபாரம் செய்வார், மீன் வெட்டுவார், சேர்ந்து அங்கேயும் வெட்டுவார் மீன்.
ஆ ஆ ஆ
பருத்தித்துறை மீன் மார்க்கெட்லேயும் மீன் வெட்டுவார்.
அது சரி, தொழிலுண்டா தானே.
சும்மா ஒரு நாளைக்கு சும்மா ஒரு 10,000 ரூபா உழைப்பார்.
சியா
என்ன வெட்டுக்காரங்களுக்கு 10,000.
அவ்வளோத்துக்கும் வேதனை தானே கைக்கு என்ன 5000மோ 10,000மோ அவ்வளோ உடம்புக்கு வேதனை என்ன? அண்ணன் செதில் அடிக்கிற எங்கள் அம்மா அம்மா இஞ்சில் பாருங்க மீன் வச்சு விற்கிறா. அம்மா எவ்வளோ மீன் உங்கள்ட்ட போட்டுக்கணும் வேணே உயிரோடு இருக்கேனே. இது எவ்வளோ மீன்? இந்த மீன்
600 ரூபா கிலோ.
கிலோ. இது எத்தனை கிலோ இருக்கும்?
4 கிலோ.
4 கிலோ. 6 4 24. எவ்வளோ மீன்? எவ்வளோ கிலோ?
மீன் 900.
900 ரூபா. சரியா, ஓகே. இது இங்கே எவ்வளோ உங்கள்கிட்ட மீன்? நீங்களா வைக்கிறீங்க? நீங்களா வைக்கிறீங்க இது? ஆ எவ்வளோ அமௌண்ட்டு? எவ்வளோ அமௌண்ட்டு? 600 ரூபா. ஆ நீங்களா பிடிச்சிருங்க? இது வாங்கிட்டாங்க. இங்கே பாருங்க, முழுக்க வாங்கிட்டாங்க அப்படியே கூறி. மீனெல்லாம் இருக்காதுங்கால. என்னடா 600 ரூபா போட்டு அங்கால 700. இங்கால பக்கம் வந்து போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி, என்ன மாதிரி இருக்குது. இங்காலையும் அந்த விலைகள் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அப்பா அதிகமாக இப்போ காக்கதீவு சந்தையும் வந்து கொஞ்சம் அதிகமாக வியாபாரி மேலே வந்து வாங்குவாங்க. காக்கதீவு, குருநகர் அந்த பகுதியிலும் வாங்குவாங்க. பருத்தித்துறையும் வந்து மேலே ஒரு பெரிய ஒரு கடற்பரப்பு. இப்போ இதில் வந்து இது ஒரு இடம்னு சொல்லிச்சுன்னா அங்காலே வேறு வேறு இடங்கள் இருக்குது. குடத்தினை அப்படி இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து இருக்குது. ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து வாங்கிக்கொள்வாங்க. இங்கே பாருங்க, இது ஒரு வித்தியாசமாக இருக்குது. நான் மீன் போட்டு கொண்டு வரேன் நினைக்கிறேன். இதுக்கு சின்னதாக ஒரு வள்ளம் மாதிரி இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது. இதுலையும் பாருங்க, இதுலையும் சூடை வந்து க்ளீன் பண்ணுறாங்க. அதிகமாக இங்கே சூடை சீசன் போட இருக்குது. எல்லாமே அதிகமாக அந்த சூடை வேலைகள் வந்து க்ளீன் பண்ணுறது கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, 3 6 பேர் ரெண்டு க்ளீன் பண்ணுறாங்க.
மூஞ்சலோட தான் என்னன்னு மூஞ்சலோட தான்
யாருங்க?
பாக்குறவன் பொம்பளையும் தர மாட்டாங்க.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இங்க இப்படி பார்த்தா பொம்பளை வருவாங்க.
அப்புறம் நீங்க வழிகட்டு வாங்காம தான் நினைப்பீர்கள். வேலை செய்யலாம் அப்படித்தான் என்ன? எந்த வேலை செய்ய மேசம் வேலை செஞ்சாலும் அப்படித்தான் ஊத்தியா தான் நிற்போம் என்ன?
அதான் பரவாயில்லையே.
பாருங்க என்ன கணக்கில் கிடக்கு.
சரி, செய்யற தொழில் அப்படி சொல்லக்கூடாது. ஓகே, காலை பிடிச்சிக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம முதல்ல யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு அழகான காணொலி வாயிலாக சந்திப்போம். என்ன? ஓகே, பாய்.